வணக்கம். அந்த காலத்தில் வந்துங்க ஒரு சொல்லு ஒன்று சொல்லுவாங்க, நல்லா படிடா படிடா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா படிக்கலைன்னா நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேங்க. இதை வந்து நான் வருத்தத்தோடு சொல்லலைங்க, பெருமிதமாக தான் சொல்கிறேங்க, மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த தொழிலும் ஒரு சிறப்பான தொழில் தாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் மாட்டுப்பண்ணை வச்சுருக்கவங்க இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு முறையாக கையாண்டா இந்த தொழிலும் ஒரு சிறப்பான தொழில் தாங்க. அன்னைக்கு காலகட்ட சூழ்நிலையில் நம்ம நல்லா படிக்கணும் அப்படிங்கிற அக்கறையில் நம்ம பெற்றோர்கள், நம்மளோட நலன் சார்ந்தவங்க, பள்ளி ஆசிரியர் எல்லாம் ந நல்லா படிடா, படிக்கலைன்னா மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு அப்படின்னு சொல்கிற வழக்கம் உண்டுங்க. தொழிலை குறையாக அவங்க சொல்லலைங்க. படிச்சுட்டு எத்தனை தொழில் வேணாலும் செய்யலாங்க. படிக்காமல் ஒரு தொழிலும் செய்ய முடியாதுங்க. படித்தா அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள், அந்த தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்கள் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. படிப்பு அவ்வளோ ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு இந்த தொழிலை வந்து குறையா சொல்லணும்னு அவங்களுக்கு எண்ணம் இல்லைங்க, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் அந்த எண்ணம் இல்லைங்க. நிறைய பேர் பல படிப்புகள் படிச்சுட்டு இந்த தொழிலில் ஆர்வமாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. படித்தா தாங்க பல தொழில் செய்ய முடியும். பல தொழில் செஞ்சால் தான் நம்ம ஒரு தொழிலை நிரந்தரம் பண்ண முடியுங்க. படிக்கலைன்னா நம்ம ஒரு தொழிலுமே செய்ய முடியாதுங்க. ஒருத்தரை சார்ந்தே வாழக்கூடிய தன்மை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு பெற்றோர் தன் குழந்தைகிட்ட நல்லா படி, நல்லா படிக்கலைன்னா நாலு மாடு வாங்கி மேய்க்க விட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொன்ன நிகழ்வை நான் கேட்குற தருணம் வந்துச்சுங்க. அதனால் இந்த பதிவுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.